Hi friends, this is from Balamith TNPSC Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம WHERE TO STUDY தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? WHERE TO STUDY பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். ஒரு யூனிட் இருக்குன்னா அந்த யூனிட் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்கெடியூலும் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீக் வந்து ஸ்கெடியூல் என்ன கொடுத்துருந்தோன்னா இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருந்தோம், கரெக்டாக? ஸோ இந்திய அரசியலமைப்பு அப்போ நம்ம எங்கெங்கே கவர் ஆகுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், சரிங்களா? ஸோ சிலபஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதோட பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சிலபஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பாலிட்டினா என்னென்னு இந்த 6 கொடுத்துருக்காங்களா, 6 ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அந்த 6 ஹெட்டிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனப்பாடமாக தெரியணும், சரிங்களா? அப்படி சப்போஸ் டைம் உங்களுக்கு மனப்பாடம் பண்ண முடியலன்னா ஒரு ஜெராக்ஸ் எடுத்து செவுத்துல ஒட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதிலே உங்களுக்கு வந்து மெமரி ஆயிரும், சரிங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமான யூனிட். ஸோ போன வருஷம், அதாவது 2022 குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா பாலிட்டி கொஸ்டின்ஸ் எத்தனை கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 12 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? 200 கொஸ்டினில் 12 கொஸ்டின் எதுலேருந்து வருது? இந்த பாலிட்டியிலேருந்து தான் வருது. ஸோ அது வந்து எந்தெந்த டாப்பிக்லேருந்து வருதுன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும்ல, சிலபஸ்லேருந்து தான் கொஸ்டின் வந்து எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்பணும்ல. ஸோ அது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வைஸ் படிப்பீங்க. பாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வைஸ் படிப்பீங்க. ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கணும்னா தேடி தேடி உங்களுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் மேக்ஸிமம் யாருமே சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ நம்ம வந்து சிலபஸ் வைஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து நோட்ஸ் வந்துடும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக் இருக்குன்னா அந்த டாப்பிக்லேருந்து புக்கில் என்ன இருக்குது, வெளியே என்ன நமக்கு தேவை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் தொகுத்து கொடுத்துருவேன். அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேடுற வேலை இருக்காது, சரிங்களா? ஸோ அப்போ குரூப் 4ல் 12 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த 12 கொஸ்டினும் எந்தெந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்கன்றதை இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ 12 இப்போ இந்த வருஷம், அதாவது குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா 2022ல் ஒரு இந்தந்த ஹெட்டிங்லேருந்து கேட்டிருக்காங்கன்னா அதே தான் இந்த வருஷமும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம மாறிக்கிட்டே இருக்கும், நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஸோ போன வருஷம் இது இந்த இதுலேருந்து இந்த ஹெட்டிங்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த வருஷமும் அதே இதுலேருந்து கேட்கலாம், கேட்காமலும் இருக்கலாம். ஸோ மாற்றியும் கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம், சரிங்களா? ஸோ ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். ஸோ சிலபஸ்லேருந்து தான் கொஸ்டின் எடுத்திருக்காங்க, சிலபஸில் இருக்க அந்த வேர்ட்லேருந்து தான் ஃப்ரேமே கொஸ்டின் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணணும்ல, அதுக்காண்டி தான் நான் கொஸ்டின் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ உங்கள் சிலபஸ் டாப்பிக்கில் இருந்து, ஸோ இந்த டாப்பிக்கில் இருந்து தான் போன வருஷம் குரூப் 4லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எத்தனை கொஸ்டின்னா 12 கொஸ்டின். அடிப்படை உரிமைகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அடிப்படை உரிமைகள் சிலபஸில் எங்கே இருக்குது? ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டாவது லோம லெட்டரில் இருக்குது, சரிங்களா? குடியுரிமை அடிப்படை உரிமைகள்னு சொல்லியிருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ என்னது, நம்ம சிலபஸ் வைஸ் படித்தாலே கம்ப்ளீட் பண்ணிடலாம். மேக்ஸிமம் அடிப்படை உரிமைகள்னால் உங்கள்கிட்ட 2 பக்கத்துக்காவது நோட்ஸ் இருக்கணும், சரிங்களா? அடிப்படை உரிமைகள்னால் பேசிக்காக என்னன்னு உங்கள்கிட்ட நோட்ஸ் இருக்கணும். ஸோ அது இருந்தாலே உங்களுக்கு வந்து கொஸ்டின் நாங்கள் எப்படி கேட்டாலும் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுற அந்த பக்குவம் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அடிப்படை கடமைகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஒன்றிய நாடாளுமன்றத்திலிருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. மாநில சட்டமன்றத்திலிருந்தும் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜிலிருந்தும் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. மத்திய மாநில உறவுகளில் 2 கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எனது மத்திய மாநில உறவுகள்லேருந்து 2 கொஷின் கேட்டிருக்காங்க. இந்திய நீதி அமைப்புகள், நீதி அமைப்புகள்லாம் என்னது? உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். ஸோ இது சம்மந்தமாக 2 கொஷின் கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி, ஸோ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்து நுகர்வோர் சட்டம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நுகர்வோர் சட்டம்ன்றது கடைசியாக இருக்குது பாருங்கள், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள். ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ மொத்தம் எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க? 12 கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ 12 கொஷினும் இந்த சிலபஸில் இருந்து தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. சிலபஸில் இருக்கும். ஸோ அது வந்து புக்லையும் இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட கண்டென்ட்டாக தான் எடுத்து எழுதியிருக்காங்க. ஒரே ஒரு டாபிக் மட்டும் புக்கில் இருக்காது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அவுட் ஆஃப் சோர்ஸ் தாண்டி தான் படிக்கணும். எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோம் லெட்டர் 6 இருக்குது பாருங்கள். பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை. ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்காது. நம்ம வந்து அதுக்கு வந்து நோட்ஸ் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ எல்லாமே நோட்ஸ் கொடுத்துருவோம். 120 நாள் நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாப் வாங்கிடுவீங்க. ஸோ நான் கொடுக்குறத மட்டும் இதை படிக்கலாமா வேண்டாமான்னு ரெண்டு மைண்டாக படிக்கக்கூடாது. கொடுக்குறத மட்டும் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் தரவாக படித்து முடிச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரூப் 4ல் ஒரு போஸ்டிங் கன்ஃபார்ம். சரிங்களா? ஸோ நிறையா பேர் வந்து வீடியோ கேட்குறீங்க. ஸோ நாளையிலிருந்து தான் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோ எல்லாமே வரும். சரிங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக படிச்சுக்கோங்க. ஸோ 10 நாள் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்கெடியூலை முடிக்க எத்தனை நாள்? 10 நாள் இருக்குது. ஸோ தாராளமாக படித்து முடிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், சிலபஸ் டாபிக்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ புக் சோர்ஸ் இது புக்கில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குன்னா 6th, 10th, 12th. So இந்திய அரசியலமைப்பு மட்டும் இருக்காது. அந்த 6th, 10th, 12thலாம் பார்த்தீங்கன்னா முன்னுரையும் கலந்துருக்கும். சிறப்பு கூறுகள், அதாவது அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், மத்திய அரசை பற்றி இருக்கும், மாநில அரசை பற்றி இருக்கும், மொழிகள் பற்றி இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். ஆனால் நம்ம இந்திய அரசியலமைப்புன்னு இந்த வாரம் ஹெட்டிங் கொடுத்துருக்கோம்னா இந்திய அரசியலமைப்பை பற்றி அது எப்படி உருவாச்சு, ஸோ அதில் என்னென்ன சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, ஸோ என்னென்ன ஆர்டிக்கல்லாம் இருக்குது, அதை பற்றி மட்டும்தான் பார்ப்போம். சரிங்களா? 10th புக்கில் இருக்குன்னா 10th book ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ண மாட்டோம். இப்போ இந்திய அரசியலமைப்புனா 6th, 10th, 12thனா அந்த இந்திய அரசியலமைப்பில் 6th, 10th, 12th இதில் வந்து என்ன இருக்குன்றது மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ப்ளஸ் நம்ம வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ், ஸோ அதுவும் சேர்த்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ அடுத்த பாருங்கள், அரசியலமைப்பின் முன்னுரை. இந்த அரசியலமைப்பின் முன்னுரை பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகும்னா 11th 3வது யூனிட்டில் கவர் ஆகும். சரிங்களா? 3வது லெசனில் கவர் ஆகும். 10th first லெசனில் கவர் ஆகும். அப்போ இந்திய அரசியலமைப்பு ஆல்ரெடி அங்கேயும் நம்ம 10th, so அங்கே இருக்க 10th, so எல்லாமே கலந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸ்கூல் புக்கை பொறுத்தளவுக்கு அதுதான் நம்ம, அதாவது ஒரு கோர்வையாக இருக்காது, எல்லாமே கலந்து கலந்து இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே கலந்து கலந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்காது. இங்கே நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புனா 6th to 12th வரைக்கும் என்ன இருக்கும், நீங்கள் ஒரு ஆர்டராக தான் படிக்க போகிறீங்க. ஸோ அப்படி நீங்கள் ஆர்டராக படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும், ஈஸியாக உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். இதுவும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th first லெசனில் இருக்குது. ஸோ 11th fourth லெசனில் இருக்குது. 12th first லெசனில் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஒன்றிய மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள். ஸோ இது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12th மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? 10th கிடையாது. 12th first லெசன்லையும் 12th seventh லெசன்லேயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நோட்ஸ் நம்ம கொடுத்துருவோம், நீங்கள் ஒன்றுமே கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? ஸோ ஒரு இதுக்கு PDF வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஜெராக்ஸ் போட முடிஞ்சால் ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து போய் ரெஃபர் பண்ணிக்கலாம்ல. இப்போ நான் வந்து ஒன்றிய மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இது கொடுக்குறேன், நோட்ஸ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை படிச்சுட்டு போய் புக்கில் இந்த எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னா, ஸோ அதை போய் நீங்கள் புக்கில் போய் ஒரு கிளான்ஸ் நம்ம படித்த பாயிண்ட்ஸ்லாம் அங்கே இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காண்டி கொடுக்குறது தான் இந்த WHERE TO STUDY, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், குடியுரிமை. ஸோ குடியுரிமை எதில் கவர் ஆகுதுன்னு பாருங்கள். 8th ஒரு பாடமே இருக்கும். செகண்ட் பாடம் குடியுரிமைனே ஒரு பாடம் இருக்கும். 10th குடியுரிமைன்னு சும்மா ஒரு பாட்டு மட்டும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா 11th 4வது லெசனில் இருக்குது. அங்கங்கே, அதாவது ஃபுல்லாக இருக்காது. அடிப்படை உரிமைகள்னால் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம அந்த ஒரு பாயிண்ட்டுக்காண்டி நம்ம அதையும் போய் ரெஃபர் பண்ணுறோம், சரிங்களா? எதையுமே நம்ம மிஸ் பண்ணலை. சின்ன சின்ன லெசனில் உள்ள ஒரு டாபிக் நமக்கு தேவைனாலும் அதையும் நம்ம எடுத்து கொடுத்துருவோம். ஸோ அடுத்து பாருங்கள், 10th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன் கவர் ஆகும். 9th பார்த்தீங்கன்னா தேர்ட் லெசனில் இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா 10th second லெசனில் கவர் ஆகும். என்னது? மாநில அரசு பாடமே இருக்கும், சரிங்களா? 10th second லெசனில் மாநில அரசு மத்திய அரசை பற்றி பாடமே இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், அந்த ரெண்டாவது லெசன் மூணாவது லெசன் அப்படியே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 12th பார்த்தீங்கன்னா மூணாவது லெசன் கவர் ஆகும். 11th ஆறாவது லெசன் கவர் ஆகும். 12th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன் கவர் ஆகும். 8th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன் கவர் ஆகும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ். இது பார்த்தீங்கன்னா 6th வந்து தேர்டு, சரிங்களா? 6th தேர்டில் செகண்ட் லெசன் கவர் ஆகும். 9th fifth லெசனும் 11th 12வது லெசனும் கவர் ஆகும். அடுத்து கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள், சரிங்களா? இது எங்கே கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 12th fifth lesson, 11th sixth, 10th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல். ஸோ இது எங்கே கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 7th second லெசனாக கவர் ஆகும். 9th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன், செகண்ட் லெசன். அடுத்து 11th பார்த்தீங்கன்னா 10வது லெசனாக இருக்கும், சரிங்களா? 10th பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன் கவர் ஆகும். ஸோ இந்த 10th first லெசனில் வந்து எல்லாமே கலந்து இருக்கும், சரிங்களா? நீங்கள் அதனால தான் அந்த ஒரு லெசனை படித்தா, அந்த 10th கொடுத்துருக்க அந்த 3 லெசனை படித்தா நம்ம வந்து பாதி சிலபஸ் முடிச்ச மாதிரின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து எல்லாமே கலந்துருக்கும். நம்ம படிக்க போகிறது ஹெட்டிங் வைஸ் படிக்க போகிறோம். மொத்தம் எத்தனை ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க? 16 ஹெட்டிங் தான். 16 ஹெட்டிங் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம், சரிங்களா?
ஸோ நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இங்கே பாருங்கள், ஹெட்டிங் வைஸ் தான் உங்கள் கொஸ்டின் வந்து ப்ரிப்பேரே பண்ணியிருக்காங்க. இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நீங்கள் அதனால் உள்ளே போய் எல்லாத்தையும் படித்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா சிலபஸ் படி நம்ம படித்தா தான் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கிறத தவிர்க்க முடியும். நீங்கள் புக் வைஸ் படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் சேர்த்து படிச்சிருவீங்க. ஆனால் சிலபஸ் வைஸ் படிக்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா படிக்கிறத நீங்கள் வந்து ஒமிட் பண்ணிடலாம். அப்படின்றப்ப நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம படிச்சுட்டு போவோம். ஸோ நமக்கும் நேரமும் மிச்சமாகும், நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் டைம் அதிகமாக கிடச்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்திய நீதி அமைப்புகள் எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 10th second lesson, third லெசனில் கவர் ஆகும். 8th பார்த்தீங்கன்னா first lesson, seventh lesson cover ஆகும், சரிங்களா? 12th பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெசன். ஸோ அடுத்து சட்டத்தின் ஆட்சி பார்த்தீங்கன்னா 12th நாலாவது லெசன், ஒரே ஒரு லெசன் தான் இருக்கும், சரிங்களா? இந்த ஒரு லெசனை நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பொது வாழ்வில் ஊழல் இந்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ், புக்கில் கிடையாது, நம்ம வந்து அதுக்கு வெளியில் போய் தான் ஆகணும், சரிங்களா? ஸோ அது கண்டிப்பாக முக்கியம், படிச்சு தான் ஆகணும். லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தால கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதனால் நம்ம வெளியில் போய் தான் ஆகணும். அடுத்து பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலில் பார்த்தீங்கன்னா எங்கன்னா 7th third டேர்மில் ஃபஸ்ட்டில் இருக்குது. நுகர்வோர் பாதுகாப்பு உரிமைகள் பார்த்தீங்கன்னா 7th third டேர்மில் செகண்டாக இருக்குது, சரிங்களா? மனித உரிமைகள் சாசனம் பார்த்தீங்கன்னா 8th fourth லெசனாகவும் இருக்கும், 9th பார்த்தீங்கன்னா தேர்ட் லெசனாக இருக்குது, சரிங்களா? ஸோ இது மட்டும் நீங்கள் பாலிட்டிக்கு இது மட்டும் படித்தாலே போதும். நிறைய பேர் யோசிக்கலாம், நிறைய சிக்ஸ்த்தெல்லாம் காணாமே, சிக்ஸ்த்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகுதேன்னு சொல்லி யோசிக்கலாம், கரெக்டாக? ஸோ நிறைய லெசன்ஸ், அதாவது நீங்கள் புக் வைஸாக படிக்கும் போது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த இந்த லெசன்லாம் பாலிட்டிக்கு ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த லெசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் கவர் ஆயிரும், யூனிட் 9th cover ஆயிரும், சரிங்களா? யூனிட் 9 யூனிட் 8ல் வந்து கவர் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. நமக்கு தேவை சிலபஸ் தான் ரொம்ப முக்கியம். சிலபஸ் படி நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால் மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்தடுத்து நான் WHERE TO STUDY போடும் போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அப்போ இங்கேருந்தால் கொஷின் எடுத்திருக்காங்க, சிலபஸ் படி தான் கொஷின் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, நம்ம தான் தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா நிறையா படிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும், சரிங்களா? ஸோ சிலபஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலபஸ் படி இந்த 16 ஹெட்டிங்க்கும் நீங்கள் நோட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிருவீங்க, சரிங்களா? அப்போ இந்திய அரசியலமைப்புக்கு நான் ஒரு 10 பக்கத்துக்கு நோட்ஸ் கொடுக்குறேன்னா அந்த 10 பக்கத்தை பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நான் வந்து வெளியிலேருந்து எல்லாமே ரெஃபர் பண்ணி ஒரே நோட்ஸாக கொடுக்குறேன்றனால நீங்கள் வந்து அதை வந்து முடிஞ்ச டைம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம், சரிங்களா? டைம் எக்ஸ்ட்ரா இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க, இல்லை டைம் இல்லைன்னா காசை பார்க்காதீங்க, போய் ஒரு பிரிண்ட் அவுட்டாக போட்டுருங்க. ஸோ ஜெராக்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஜெராக்ஸ் போட்டு 10 பக்கம் இருக்குன்னா அதை படித்து எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ படித்து அதை 5 பக்கமாக சுருக்குங்க. 5 பக்கமாக உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி 5 பக்கமாக சுருக்குங்க. திரும்ப படிக்கிறப்ப திரும்ப ஒரு 3 பக்கமாக சுருக்குங்க. இந்திய அரசியலமைப்புனா ஒரே பக்கம் தான் நோட்ஸ் இருக்கணும் உங்கள்கிட்ட, சரிங்களா? இந்திய அரசியலமைப்புனா என்னது, ஒரே பக்கமாக ஹின்ஸ் மாதிரி அந்த ஒரு பக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வரணும். அப்படி தான் உங்கள் நோட்ஸ் இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் தான் இருக்கணும். அப்போ 16 பேஜில் பாலிட்டியை நீங்கள் வந்து முடிச்சிடணும், சரிங்களா? 16 பேஜில் பாலிட்டியை முடித்தாதான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி படித்தா மட்டும்தான் நம்ம வந்து பாலிட்டியில் வந்து 12 கொஸ்டின் அடிக்க முடியும், சரிங்களா? பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா 12 கொஸ்டின் கிட்ட கேட்குறாங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியம். தமிழ் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து WHERE TO STUDY வந்து நம்ம அப்பைக்கு அப்பைக்கு பார்த்துக்கலாம், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் டு ஸ்டடிக்கு போனீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும், நமக்கு வந்து டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ ஒவ்வொரு ஸ்கெடியூலும் கொடுக்குறேன்ல, அப்போ நோட்ஸ் கொடுப்பேன்ல, அப்போயே சொல்லிடுறேன். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் இப்போ கொடுக்குறேன்னா அது இந்தந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கேயே சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ அதுக்குன்னு தனியாக நான் வேர் டு ஸ்டடி கொடுத்தேன்னா ரொம்ப லென்த்தாக போகும், அது பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிகேக்கு தான் வேர் டு ஸ்டடி ரொம்ப முக்கியம் அப்படின்றனால தான் ஃபஸ்ட்டு ஜிகே கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இப்போ பாலிட்டி வந்து வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன், PDF கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஒவ்வொன்றா பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபின்னு இப்போ 5 யூனிட் கொடுத்துருப்பேன், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வரைக்கும் கொடுத்துருப்பேன். யூனிட் 8, 9 வந்து கொடுக்கல. ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒன்று முடிச்சுட்டு யூனிட் 9 வந்து ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? யூனிட் 8ன்றது ஒன்றும் இல்லை, ஹிஸ்ட்ரியும் கொஞ்சம் தமிழும் சேர்ந்தது தான் யூனிட் 8. அதனால் ஒரு பாதி ஸ்கெடியூல் போனதுக்கப்புறம் நம்ம யூனிட் 8 வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா யூனிட் 8ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 கொஸ்டின் கிட்டே கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்குமே வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி ஸ்கெடியூல் போக போக கொடுக்குறேன், சரிங்களா? இப்போக்கி பார்த்தீங்கன்னா polity, INM, history, geography, economy, science. So இந்த 6 சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க பிடிஎஃபாக. முடிஞ்சால் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிறது பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அவ்வளோதான், எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கான வேர் டு ஸ்டடி பார்க்கலாம், சரிங்களா? வேர் டு ஸ்டடி இன்றைக்குள்ளே முடிஞ்சிடும். நாளையிலேருந்து ஒன்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க ஸ்கெடியூல் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதில் இருக்கிற பாட லெசன்ஸ் மட்டும்தான் வீடியோஸாக வரும், சரிங்களா? ஸோ இது கொடுத்துட்டேன்னா அடுத்து எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுக்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே கரெக்டாக நானும் கொடுத்துருவேன், லேட் பண்ண மாட்டேன். நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சிடணும், யாருமே டிலே பண்ணிடக்கூடாது, சரிங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னே போனால் கூட தப்பு கிடையாது, சரிங்களா? முன்ன பின்ன போனால் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வந்து ஏன்னா அங்கிட்டு நம்ம வந்து 10 நாள் முன்னாடியே 120 நாள் தான் போட்டிருக்கோம் அப்படின்றப்ப இன்னும் அங்கிட்டு 10 நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன போனால் நம்ம வந்து அதை வந்து ஆவரேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறையா ரிவிஷன் கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்து அதை ஈக்குவல் பண்ணி உங்களால் படிச்சுக்க முடியும், சரிங்களா? அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிச்சிருங்க, இடையில விட்டுறாதீங்க. ஸோ குரூப் 4 ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தை விட்டுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணணுன்றதை பார்த்துக்கங்க. ஸோ எல்லோரும் எதுக்காண்டி கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமாக படித்து உழைச்சிருப்பீங்க. ஸோ அதை வந்து வீணாக போகக்கூடாது. ஸோ கடைசி நிமிஷம், அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் விடுற இந்த கடைசி 3 மாதன்றது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஸோ அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கடைசி அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் படிக்கிறதுன்றது ரொம்ப, நீங்கள் ஆல்ரெடி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சிருக்கணும். இந்த நியூவாக படிக்க வர்றவங்கெல்லாம், இப்போ தான் படிக்க வரேன்றவங்களுக்குலாம் அந்த சிலபஸ் வைஸ் படிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் புக் படி போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமம். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூலே சிலபஸ் வைஸ் கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் படித்து மேக்ஸிமம் ஒரு 2 ரிவிஷனாவது விட பாருங்கள். ஸோ அதனால தான் ரிவிஷன் நான் நிறையா கொடுப்பேன், சரிங்களா? ஏன்னா ரிவிஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் போனீங்கன்னா சுத்தமாக மறந்துடும். அதனால் ரிவிஷன் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நானே கொடுக்கலனாலும் நீங்களே பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் போகும்போது முதல்ல படித்த டாப்பிக்கே ஞாபகம் இருக்கான்னு ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் போங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ரிவிஷன் எப்போனா அங்கே எக்ஸாமில் தான் உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? எல்லா கொஸ்டினையும் மொத்தமாக இப்போ தனித்தனியாக படிக்கிறனால நீங்கள் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். மொத்தமாக படிக்கிறப்ப என்ன பிரச்சனை வரும்னா, மொத்தமாக அந்த 200 கொஸ்டினையும் பார்க்குறப்ப என்ன பிரச்சனை வரும்னா, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எந்த கொஸ்டினுக்கு எந்த ஆன்சர் தெரியுன்றது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம நிறையா ரிவிஷன் பண்ணணுன்றது, சரிங்களா? ரிவிஷன்றது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் பாலமித் TNPSC academy.